அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு இந்த கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து திருப்பங்கள் காணப்படுமா, அவர்களுக்கு ஏதாவது திருப்பங்கள் காணப்படுவோம் அப்படின்னா அந்த ஒரு திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக பாதகமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கடகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலையும் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறது குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜனவரி ஐந்தாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா என்ன சிறப்புகளானது இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி ஐந்தாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதமானது வருகிறது. இந்த விரதத்தை வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு வழிபாடுகளை வந்து செய்வாங்க. இந்த முருகப்பெருமானை நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் இந்த முருகப்பெருமானை நம்ம வழிபாடுகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஒவ்வொருவருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் வந்து சந்தித்த அந்த நிலைகள் இருந்தது அப்படின்னா எஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணுங்கள். இந்த ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு என்னெல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியில சந்திரன், செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகளானது உள்ளது. ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கடகராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. எதை பேசினாலுமே வார்த்தைகளில் நிதானத்தை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிப்பது நன்மையை கொடுக்குங்க. அதேபோல் ராஜாங்க ரீதியிலான காரியங்களானது உங்களுக்கு கை கொடுக்கும். வழக்குகளிலுமே சாதகமான போக்கானது காணப்படுங்க. பொருள் சேர்க்கையானது உங்களுக்கு உண்டாகும். சிற்றின்ப செலவுகளானது அதிகரித்து காணப்படும். நண்பர்களுக்குமே உதவிகளையும் நீங்கள் செய்வீர்கள். பணவரவானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வீண் பழிகளானது உங்களுக்கு ஏற்படலாங்க. உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்தமானதாக வந்து நடைபெறுங்க. பழைய பாக்கிகளுமே வசூலாவது உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். வியாபாரத்தினுடைய தொடர்பான காரியங்களில் நீங்கள் கூடுதல் கவனத்தை வந்து செலுத்தி செய்வது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா புறம் கூறாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும்.
உங்களுடைய பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக வைத்துக் கொள்வது அவசியம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருங்க. அதேபோல் பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையுமே செய்ய சொல்வது நல்லது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களுக்குமே பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தருங்க. கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும்படியான ஒரு நிகழ்ச்சிகளானது நடக்குங்க. அரசியல் துறையினருக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றங்களை நீங்கள் அடையலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது வந்து சேர மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். தொண்டர்களினுடைய பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றமடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் கணிசமான வருமான உயர்வை பெறலாம். பணியிடத்தில் நிர்வாகங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஆதரவளிக்கும். உங்களுடைய சக பணியாளர்கள் மிகவும் உதவியாகவே வந்து இருப்பார்கள். புதிய தொழில் தொடங்குவது கடினமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் குறைந்த மூலதனத்துடன் ஒரு தொழிலை தொடங்கலாம் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் தங்களுடைய லாபத்தை பெற பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். காதல் உறவுகளில் உள்ள கடகராசிக்காரர்கள் மூன்றாம் தரப்பினரிடம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் அவர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் திருமண வாழ்க்கையானது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடினமாக இருக்கும். உங்களுடைய மனைவியுடன் பழகும்போது அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. இந்த ஒரு காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் வந்து இருப்பார்கள். கடகராசிக்காரர்களினுடைய நிதி நிலைமைகள் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய நிதி நிலைமையானது முன்னேற்றத்திற்கான வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களில் பலர் வந்து தங்களுடைய வங்கி கணக்கு இருப்பு கடந்த காலத்தில் இருந்ததை விட இப்பொழுது அதிகமாகவும் நிலையானதாகவும் இருப்பதை நீங்கள் காணலாம். குடும்ப உறுப்பினர்களும் நண்பர்களும் உங்களுடன் சேர்ந்து இந்த வளர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரித்து கொண்டாட வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இது நிதியில் நேர்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய நிதி இலக்குகளை அடைவதற்கான உங்களுடைய பயணத்தில் அவர்களுடைய ஆதரவு முக்கிய பங்கானது வகிக்கப்படுகிறது. இந்த மாதங்கள் முழுவதுமே நீங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு மதிப்பளிப்பீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் முழுவதும் நியாயமான வருமான வளர்ச்சியானது இருக்கும். உங்களுடைய அணியினர் மிகவும் உதவியாகவே உங்களுக்கு இருப்பார்கள். மேலுமே பணியிட நிர்வாகங்கள் தங்களால் இயன்ற எல்லா வழியிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பானது காணப்படுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஐடி துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் தங்களுடைய முய விடாமுயற்சிக்காக வந்து பார்த்திங்கன்னா அலுவலக நிர்வாகத்தினரிடமிருந்து அதிக சலுகைகளை நீங்கள் பெறுவீர்கள். மேலுமே உங்களுடைய சக ஊழியர்களிடமிருந்து நீங்கள் அசைக்க முடியாத ஆதரவையும் பெறலாம். கடகராசி நேயர்களினுடைய தொழில் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய தொழிலை தொடங்குவது சவாலாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் தடைகளை எதிர்கொள்ளக்கூடுங்க.
இது மற்றவர்களுக்கு இருப்பதை விட அதிக அளவில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு குறைந்த ஆரம்ப முதலீடு தேவைப்படும். வணிகத்தை தொடங்குவதிலுமே உங்களுக்கு கவனத்தை வந்து செலுத்த வேண்டுங்க. சிறிதாக தொடங்குவது மன அழுத்தத்தை குறைக்கவும் மேலும் சமாளிக்கக்கூடிய வளர்ச்சி வேகத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்கவும் உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு சில இடையூறுகளை சந்தித்து லாபங்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. லாபத்தை மீட்டெடுப்பதற்கான பயணங்கள் மெதுவாக இருக்கலாம். வணிக உரிமையாளர்கள் நம்பிக்கையுடன் இருப்பதும் லாபங்கள் கிடைக்க நேரங்கள் எடுக்கும் என்பதையும் வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தைகளால் வந்து பார்த்திங்கன்னா நன்மையை நீங்கள் பெறுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களினுடைய உதவிகளானது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்குங்க. இப்போது இந்த கடகராசியில் உள்ள புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக பொன்பொருள் சேர்க்கையானது உண்டு. மனதில் அமைதி குறையும். அதேபோல் எல்லா விதத்திலுமே பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். அதேபோல் பங்கு மார்க்கெட் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால் உயர் பதவியானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பிள்ளைகளால் அனுகூலமும் லாபங்களும் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் உள்ள பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனைத்து விதங்களிலுமே நன்மைகளையே பெறக்கூடிய கிரக காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். சுப காரியங்களுக்கான வாய்ப்புகளானது தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. கண் சம்பந்தப்பட்ட உபாதைகளானது உங்களுக்கு வரலாம். கவனங்கள் தேவை. தொழில் வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெருகுங்க. குடும்ப பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களானது நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நற்செய்திகள் உங்களை தேடி வரலாம். உடன்பிறப்புகள் அனைவருமே சந்தோஷமாக வந்து இருப்பார்கள். அவர்களுக்காக சில தியாகங்களையும் நீங்கள் செய்வீர்கள். வீடு நிலப்புலன்கள் உங்களை வந்தடையும். அதிலுள்ள பிரச்சனைகளும் தீரும். குழந்தைகளினுடைய கல்வி நடத்தை மிகவுமே நன்றாக இருக்குங்க. பொன்பொருள் ஆபரண சேர்க்கையானது உண்டு. வியாபாரிகள் வெளிநாட்டு பயணமும் செல்வார்கள். ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் உள்ள அனைவருமே முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடுகளை செய்துக்கோங்க. அதே போல் சஷ்டி விரதங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள் தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி ஐந்தாம் தேதி என்று தவற விடாமல் அந்த சஷ்டி விரதத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளுங்க. உங்களால் வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயங்களை அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக செய்ய முடியுதோ அந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்யுங்க. அதாவது அன்னதானம், அதாவது அந்த அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறந்தது. அந்த அன்னதானத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு செய்ய முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க.
இதனுடன் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா திங்கள் தோறும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சிவனையும் அம்பாளையும் வணங்க வேண்டும். இப்படி செய்து வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியானது காணப்படுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடையலாம். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை கடகராசி நேயர்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது நல்லதொரு மாற்றங்களானது ஏற்படும். அதை நீங்களே வந்து பார்த்திங்கன்னா கண்கூடாக வந்து பார்க்கலாம். ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயங்களானது நடந்தே தீரும். சில விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னெச்சரிக்கையோடு செய்யும் பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களானது ஏற்படுங்க. பெரிய பிரச்சனைகள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேராது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் என்னவோ அதற்கு தகுந்தாற் போல சில பரிகாரங்கள் இந்த மாதிரி நம்ம செய்து கொள்வது சிறந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவானதும் நமக்கு ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.